என்னப்பா ராஜா, இன்னும் உன் பொண்டாட்டி சோறு தண்ணி கொடுக்காம இருக்கா?
உள்ள செஞ்சுட்டு இருக்காமா, வருவா வருவா.
என்னப்பா பேசுத? அந்த பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் சாட்டி எடுத்து பண்ணா அவ போவா இல்லப்பா.
பாட்டி, எனக்கு வேணாம். நான் தினம் தினமும் பள்ளிக்கூடத்துல போற சோறு தான் திம்பேன். நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சியானா மக்களே, இந்த பாட்டி உசுரோட இருக்க வரைக்கும் நீ சோத்துக்கு அலையக்கூடாது மக்களே. இங்கேயே வீட்டிலேயே சாப்பிட்டு போ. நீ ஏன் பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிடணும்? உனக்கு என்னத்தெல்லாம் பிடிக்குமோ சொல்லு மக்களே, பாட்டி இருந்து எடுத்து செஞ்சு தரேன்.
சரி பாட்டி.
ஏன் இடி உழுவ முத்தன மூஞ்சி வசந்தி, என்னடி பண்ற உள்ள? என் புள்ளையும் என் பேத்தியும் எம்பூட்ட நேரம் தான் பசியோட கிடப்பாங்க. என்னத்தை பண்ணி தொலைஞ்சுன்னு இருக்க? இப்ப நீ வாரியா இல்ல நான் வாரியரோட வரவா? எல்லாமே செஞ்சுட்டாத்தே, இதோ வரேன் வரேன். ஏய் அம்மா, இந்த கிழவிக்கு ஒரு கேடு வந்து தொலைய மாட்டேங்குது. இப்படி வயசான காலத்துல இங்க வந்து உட்காந்து என் உயிரை எடுத்துன்னு இருக்கு. நான் முத்தி போன மூஞ்சா, அது எல மூஞ்சி இல்ல. ஏதோ ஏஞ்சிருக்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. முன்ன பின்ன சமைச்சிருந்தா தானே தெரியும். திடுதிடுப்புன்னு வந்து அதை பண்ணு இதை பண்ணுனா எனக்கு எப்படி சமைக்க தெரியும்? இந்த கடைக்கு ஏஞ்சி பெருசா தான் போனேன் 9 மணிக்கு, அதுக்குள்ள எல்லாம் ஆயிடுச்சுன்னு பத்தே பத்து இட்லி கொடுக்குறாங்க. இதை வச்சு நீ எப்படி நான் சமாளிப்பேன்னு தெரியல. ஏ எப்ப இந்த பொம்பளைகளா காலையிலே ஏஞ்சி எப்படிதான் வீட்டு வாசலெல்லாம் தூத்து சமைச்செல்லாம் கொடுக்குறாவளோ. நம்ம கொஞ்ச நேரம் இந்த இட்லி எப்படி பாத்திரத்துல மாத்தி வைக்கிறதுக்காட்டி வேர்த்து ஒழுகுதுடா சாமி. உழைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் போல, அதுக்கு மேல இந்த சமைக்கிறது. வர கோபத்துக்கு அப்படியே குழல் கல்லை எடுத்து இந்த கிழவி மண்டையில போட்டுடலாமான்னு இருக்கு. என்ன குடும்ப பொம்பளையா மாத்திரா, குடும்ப பொம்பளையா மாத்திரன்னு கடைசியில கொலகாரியா மாத்திடுவா போல. எத்தே கோபப்படாதீங்க அத்தே. பாத்தீங்களா, உங்களுக்காக விடிய காலையிலே ஏஞ்சி என் கையால மாவரைச்சி உங்களுக்கு குஷ்பு இட்லி எடுத்துட்டு வந்திருக்கேன் அத்தே.
ஏ வசந்தி, பிள்ளைக்கு நேரம் ஆகுது தெரியுதா இல்லையா வசந்தி? சீக்கிரம் வந்து சத்து புட்டுன்னு சோத்து போடு.
ஏங்க ஏங்க பறக்குறீங்க? நான் அப்படி எங்க உங்களுக்கு சாப்பாட்டுக்கு எங்க வைக்கிறேன்? காலையில எப்படிங்க நான் உங்களுக்கு சோத்து போடுவேன்? பாருங்க, டிஃபன் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிடுவோம். ஏ வசந்தி, என்ன இது ஸ்பூனால சும்மா முக்குக்கு வைக்கிற மாதிரி ரவ ரவ தொட்டு தொட்டு காட்டின்னு இருக்கா? நல்லா ஒரு கரண்டி எடுத்துட்டு வந்து ஊத்த. கரண்டி எடுத்துட்டு வந்து ஊத்துறோம், மண்டை மேலே தான் ஊற்றணும். நானே கடைசியா போயிட்டு இருக்கிற இட்லி சட்னி வச்சுட்டு எப்படியாவது ஆய கட்டணும்னு பார்க்குற இந்த கிளவிய வச்சுட்டு ஒன்றும் முடியல நம்மளால. ச்சே. அங்க பாரு, என் பேத்திக்கு ஒரு இட்லி தான் வச்சுக்கிறேன், இன்னும் 2-3 வையி, நல்லா வளர்ற புள்ள தின்னாதானே. ஐயோ எத்தே, உங்களுக்கு அவளை பத்தி தெரியவே தெரியாது அத்தே. அவ ஒரு இட்லிக்கு மேல ஒண்ணும் தொடவே மாட்டாத்தே. என்ன செய்யணும்?
ஆ ஆமாமா, ஒன்னே போதும்.
வசந்தி, சட்னி ஊத்து.
கடவுளே, ஏங்க இருந்த சட்னியை ஃபுல்லாத்தையும் அத்தைக்கே வச்சுட்டனே. உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. பேசாம நீங்க என்ன பண்ணுங்க, ஏதாவது தூளை கீழே தொட்டு தின்ட்டு ஏஞ்சிருங்க. படப்பட நேரம் ஆகுது, சேனா வேற போய் விடும். எல்லாம் உங்களால தாங்க. வசந்தி, இன்னும் ரெண்டு இட்லி வையே. கடவுளே, இன்னும் ரெண்டு இட்லி வேற இருக்கு. இந்த கிழவி வேற வயசான காலத்துல எம்பிட்டு தின்றா பாரு. என்ன இது, எங்கேயோ சாட்டு மாதிரி இல்ல இருக்கு, பக்கத்து கடை சரோஜா இட்லி மாதிரி இருக்கு. அட கடவுளே, இந்த கிழவி என்ன பல வருஷத்துக்கு முன்னாடி தின்ன இட்லி ருசியா கூட எப்படி சொல்லுது? இது பெரிய ஆளா தான் இருக்கும் போல.
என்னத்த நீ அங்க தனியாவே கடந்து கடந்து ஓட்டலா பொறுக்கி தின்னு தின்னு இங்க வந்து எது தின்னாலும் உங்களுக்கு அப்படியே ஓட்டல் மாதிரி தெரியுது போல. சாப்பிடுங்க அத்தே, நான் போய் மதியத்துக்கு ரெடி பண்றேன்.
ஏ வசந்தி, மதியத்துக்கு மீனை வாங்கி பொரிச்சிடு என்ன? ஏ வசந்தி, ஒண்ணுதான். ஆ ஆ.
ஏய் அம்மா, என்னால இந்த கிழவிய வச்சு மல்லு கட்ட முடியல. முதல்ல இது ஒளிச்சு கட்டத்துக்கு ஒரு வழியை பார்க்கணும்.
வாங்கம்மா வாங்க, மீனுமா மீன், சொரா எறா வஞ்சிரம் நண்டு கெளுத்தி எல்லாம் இருக்குமா. வாங்கம்மா வாங்க, கொச்ச விலைமா கொஞ்ச விலை. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. மீனெல்லாம் ஆக போது பார்த்துக்கோங்க. அப்புறம் ஆயிட்ட பிறகு வந்து எனக்கு வேணும் உனக்கு வேணும் அடிச்சு மல்லு கட்டாதீங்கம்மா. வாங்கம்மா வாங்க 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 வாங்க. மீனுமா மீன் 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 மீன், குறைஞ்ச விலைமா குறைஞ்ச விலை.
என்ன நம்ம எல்லாமே இருக்கு?
ஏம்மா, நம்ம கிட்ட எல்லா மீனும் இருக்குமா. கடல்ல இல்லாத மீன் கூட நம்ம கிட்ட இருக்குமா. என்ன மீன் வேணும் உனக்கு சொல்லுமா, நான் எதா இருந்தாலும் நான் பார்த்து நல்ல விலையில போட்டு தரேன்.
நல்லா தானே பேசுறீங்க. சரி, நண்டு 1 கிலோ, எறா 1 கிலோ, வஞ்சரம் அரை கிலோ தாங்கண்ணா.
ஆ சரிம்மா சரி, உனக்காக ஸ்பெஷலா நானே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேம்மா. சூப்பரா இருக்கும். வாங்கி நீ ஒரு வாட்டி குழம்பு வச்சுட்டு இருந்தா வச்சுக்கேன், அப்புறம் அந்த தெருவில் விற்கிறானே ராசா, அவனை காட்டி என்கிட்ட தாம்மா வார வாரம் நீ வாங்குவ.
சரிண்ணா சரிண்ணா, நல்லதா பார்த்து போடுங்கண்ணே. நான் உங்ககிட்ட விலைகில எதுவும் பேசல, பார்த்து போடுங்க. ஆ, இவ்வளோ ஆச்சுண்ணே?
மா, மொத்தம் அப்படி அப்படின்னு பார்த்தா கூட 2000 ரூபா கிட்ட வருதுமா. உனக்காக குறைச்சு போட்டு 1800 ரூபாய்க்கு தரேம்மா, வாங்கிக்க.
ஆ அப்படியாண்ணா, சரிண்ணா சரிண்ணா. அண்ணா, ஸ்கேன் பே இருக்குல்ல உங்கள்கிட்ட? ஸ்கேன் பே காமிங்கண்ணே.
ஐயோ என்னம்மா நீ, நானே 5 10 வியாபாரம் பண்றவன், நான் எப்படிம்மா ஸ்கேன் பேலாம் வச்சிருப்பேன்? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுமா. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கை காசு தாம்மா. கையில காசு கொடுத்து வியாபாரம் பண்ணியே பழகி போச்சு. நீங்களாம் இந்த காலத்து பிள்ளைங்க பார்த்தீங்களா, என்னமோ ஸ்கேனு கீனுன்றீங்க. அதிலலாம் எனக்கு நம்பிக்கையும் கிடையாது, அது எனக்கு கடையும் கிடையாதுமா. இப்போ வரைக்கும் தேவையும் படலை, இனிமேவும் தேவைப்படாதுமா. காசாவே கொடுத்துறேன்.
ஐயோ என்னண்ணே, எங்கே போனாலும் ஸ்கேன் பே பண்ணி பண்ணி எங்களுக்கு பழகியே போயிடுச்சுண்ணே. இப்போ வந்து காசு கீசுன்னு பேங்க்குக்கு போகணுண்ணே, அதுவும் இல்லாமல் தூரமாக போகணுண்ணே, ஊரை தாண்டி போய் எடுத்துகிட்டு வரணும். பார்த்துக்குங்க, இங்கே எங்கண்ணே ஏடிஎம்மும் இல்லை ஒன்றும் இல்லை, ஸ்கேன் பே தானே நான் வச்சுருக்கேன்.
ஐயோ அப்படியாம்மா, இப்போ என்னத்த பண்ண?
சரிண்ணே இருக்கட்டும் விடுங்க, நீங்கள் வேணால் இந்த மீன் எடுத்துகிட்டு போய் யார்கிட்டயாவது வித்துருங்கண்ணே.
ஐயோ என்னம்மா பேசுற, என் பொண்ணு மாதிரிம்மா நீ. இன்னொரு வாட்டி வரக்குள்ள கூட வாங்கிக்கிற. இப்ப என்னம்மா போச்சு, போய் சாப்பிடு. ஆசையா வாங்கியிருப்ப, இது போய் நான் திருப்பி வாங்கிட்டு போனா நல்லாவாமா இருக்கு? நீ வாங்கிட்டு போய் சாப்பிடுமா, மனசார சாப்பிட்டு அப்புறமேட்டா காசு கொடு.
ஐயோ என்னண்ணே நீங்களே வியாபாரம் பண்ணாதான் காசு. ஐயோ இப்போ என்ன பண்ண, இன்னும் ஒரு யோசனையும் வரலையே எனக்கு. என்ன அங்கங்கே போய் வியாபாரம் பண்ணாதானே உங்களுக்கும் நாலு காசு கிடைக்கும். சரி ஒன்று பண்ணலாண்ணே, அங்கே பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நான் சொன்னேன்னு சொல்லி காசு வாங்கிக்கோங்கண்ணே, நான் உங்களுக்கு அப்புறமா தந்துக்கிறேன்.
ஏதுமா அந்த வீடா?
ஆ ஆமாண்ணே, அங்கே தானே, அங்கே தான் நான் சொன்னேன்னு சொல்லி வாங்கிக்கோங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. அம்மா நாங்க குழம்பு மீன் அது இதுன்னு எல்லா மசாலா பொருளும் கூட விற்கிறோம்மா, நீ வேணா வாங்கிக்கிறியா?
இல்லைண்ணே இல்லைண்ணே, அதெல்லாம் வீட்டில் அடிச்சு தானே பழக்கம்.
சரிம்மா சரிம்மா, நீ சாப்பிடு, நான் வாங்கிக்கிறேன்.
ஆ சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
மீனுமா மீன், வஞ்சிரம், சுறா, நெத்திலி, நண்டு, சங்கரா எல்லாருக்குமா வாங்கம்மா வாங்க. மீனுமா மீன். என்ன ஒரு ஐயா வந்து காசு கொடுப்பாருன்னு சொன்னாவ, ஒரு அம்மா வராவ. சரி, நம்ம யாரா இருந்தா என்ன, காசு கொடுத்தா போதும்.
மீன்லாம் எப்படிங்க?
மீனாமா எல்லாம் குறைஞ்ச விலைதாம்மா, நம்ம கிட்ட எது எடுத்தாலும் கம்மி விலைதாம்மா. எல்லாத்தையும் கேளுமா, எது வேணுமோ சொல்லுமா. அது இதுல ஒரு ஒரு கிலோ போட்டுறவா?
என்ன அவ்வளோத்தர வச்சு நான் என்ன கடையை நான் வைக்க போகிறேன்? வஞ்சிரம் மட்டும் 1 கிலோ கொடுங்கண்ணே, குழந்தைக்கு வறுத்து கொடுக்க.
ஆ சரிம்மா சரிம்மா. அம்மா இதுல சமைச்சு பாருமா, சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் என் கிட்ட நீ வாங்குவேன். நல்ல மீனுமா, இது கூடவே இருக்கும், இது வச்சுக்குமா.
சரிண்ணே, எவ்வளோண்ணே?
ஏமா மொத்தம் 1000 ரூபாமா.
என்ன 1000 ரூபாவா? ரொம்ப அதிகமாக இருக்குண்ணே, கொஞ்சம் குறைச்சி போட்டு கொடுங்கண்ணே.
ஏமா குறைச்சி போட்டுதாம்மா சொல்றேன். என்னம்மா நீ ஒரு மீனை வாங்கினா என்ன தென்மா குறைக்கிறது? தோ இந்த வீட்டு அம்மா இருக்காங்களே மகராசி, எவ்வளவு திறமா வாங்கினாங்க. எறா மீன் நண்டு அது இதுன்னு வாங்கினாங்கம்மா. அவங்களுக்கு இப்ப கூட குறைச்சி கொடுத்துட்டு தான் வரேன். அவங்க ஒன்றும் காசு கூட கொடுக்கலம்மா, அதான் கூட்டு நிக்கிறேன். ஐயா ஐயா வீட்டுல இருக்கீங்களா?
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க, இந்த வீட்டு அம்மாவா?
ஆமாம்மா, இப்பதாம்மா இந்த வீட்டு அம்மா மீன் வாங்குச்சு.
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குண்ணே, இது ஏன் வீடுண்ணே?
அம்மா என்னம்மா சொல்லுத, இப்பதாம்மா இந்த வீட்டு அம்மா காசு வாங்கிட்டு என் புருஷன் வீட்டுல இருப்பான், போய் காசு வாங்கிக்கோன்னு சொல்லி அனுப்புச்சு.
என்ன என்னென்ன சொல்றீங்க? அவங்க புருஷன் இவனா? ஐயோ கடவுளே, எனக்கு தலையே சுத்துதே. யோ இந்தா உன் மீனை புடி ஃபர்ஸ்ட்.
ஏ என்னம்மா நீ வாங்கின மீனை இப்படி கொடுக்குற?
ஆ பரவே, ஏன் புருஷனா எவ்வளவு புருஷன் சொன்னா கோபம் வராதா பின்ன? காசெல்லாம் ஒண்ணும் இல்ல, மரியாதை போயிடு.
பாருமா, பொம்பளையாச்சுன்னு பொறுமையா பார்த்துன்னு இருக்கேன். நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளைமா. இப்பதான் அங்க ஒரு அம்மா 2000 ரூபாய்க்கு மீன் வாங்கின்னு என் புருஷன்கிட்ட போய் வாங்கிக்கோனுது. உன்னை கேட்டா என்ன இப்படி பேசுற? அதெல்லாம் முடியாது முடியாது. உன் புருஷனை கூப்பிடு. 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 2000 ரூபாய்க்கு மீன் கொடுத்துக்கிறேன். நான் வந்துட்டு பேசிக்கிறேன்.
அது அவனா அவன் அவன் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு மரியாதை வயசானவராச்சுன்னு பாக்குறேன். யாரோ வீட்டுக்கு வாங்குறதுக்கு எங்க வீட்டுக்கு வந்து காசு கேட்டா நாங்க எப்படி தர முடியும்?
ஐயோ உமாவா? ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்? இப்போதானே கீத்து வேற ஃபோன் பண்ணி என்கிட்ட காசு இல்லை காசு கொடுன்னு சொன்னோம். என்னத்தை சமாளிக்க? இந்த ஆள் என்கிட்ட வந்து கேட்பான்னு பார்த்தா இவகிட்ட வந்து கேட்டு நிற்கிறானே. எதையாவது சொல்லி சமாளிப்போம். உமா உமா, என்ன உமா மீன் வாங்கியிருக்கியா? சரி உமா வாங்கிட்டுல உள்ள போய் குழம்பு வச்சுன்னு நான் காசு கொடுத்துக்கிறேன்.
ஏங்க என்னங்க நடக்குதுங்க? அந்த ஆள் என்னமோ உங்க பொண்டாட்டி மீன் வாங்கிறான் 2000 ரூபாய்க்கு, உங்ககிட்ட காசு கேக்குறான் வந்து.
அட கடவுளே, இவ சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடுவா. இந்த ஆள் வேற கீதாவை என் பொண்டாட்டின்னு வேற சொல்லிட்டானே, இப்ப என்னத்த பண்ண? தம்பி நீ தானே தம்பி இந்த வீட்டுல இருக்க, உன் பொண்டாட்டி தான்ப்பா 2000 ரூபாய்க்கு மீன் வாங்கின்னு உன்கிட்ட வாங்க சொல்லிச்சு. உண்மையா இல்லையா நீயே சொல்லு. ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, இந்தாங்க இந்தாங்க காசு இந்தாங்க. யாருப்பா அந்த பொம்பளை பைத்தியத்தெல்லாம் ரோட்ல அலைய விட்டுன்னு இருக்கீங்க? பாத்தியாமா நான் கரெக்டாக தான் வாங்கியிருக்கேன். இந்த வீட்டுல சொல்லி ஃபர்ஸ்ட் வீட்டுல கட்டி போட சொல்லுங்க. ஐயோ இவ வேற ஏழரை இழுத்து தெருவில் விடுறானே.
என்னது நான் பைத்தியமா உன்ன?
என்ன என்ன வேணான சண்டை, காசு கொடுத்துட்டு எல்லாம் தயவு செஞ்சு போனேன். தம்பி உனக்காகவும் உன் பொண்டாட்டிக்காகவும் தான் தம்பி பாக்குறேன். உன் பொண்டாட்டி எவ்வளவு தன்மையா பேசு தெரியுமா? இந்த பொம்பளை தான் இருக்கே பஜாரி ஆட்டச்சா. என்ன சரிண்ணே சரிண்ணே, நீ ஃபர்ஸ்ட் போனேன். உமா உமா அது ஒன்றும் இல்லை உமா, அது அது வந்து அது உமா.
என்ன என்ன உமா உமா? யாரு உன் பொண்டாட்டி? நீயும் காசை தூக்கி கொடுக்க அவன் என்னமோ வந்து உன் பொண்டாட்டி மீனை வாங்கினா 2000 ரூபாய் கொடுன்னு கேட்க.
உமா உமா அது வந்து உமா.
என்ன நான் பைத்தியமா? பைத்தியக்காரி ஆயிட்டேனோ? என்ன பண்ணாலும் திருந்த மாட்டல, வருந்த மாட்டல.
உமா உமா அதெல்லாம் இல்லை விடுமா உமா, விடு உமா உமா விடு உமா விடு.
ஏய் எப்பயோ உன்னைய விட்டாச்சு, இப்ப சொல்லு என்ன?
உமா அது ஒன்றும் இல்லை உமா, அவர்கிட்ட காசு இல்லையா உமா, அதான் உமா என்ன கொடுக்க சொன்னா. அந்த ஆள் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டான் போல பொண்டாட்டின்னு.
சரி அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான், நீ அவன் ஏன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன? ஓ வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வரவே இல்லையே.
உமா உமா வந்து உமா உமா.
அவன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்ல சொல்ல அப்படியே உனக்கு இனிக்கும். அப்படியே குளு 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 இருந்திருக்குமே.
உமா, இல்ல உமா. அம்மா, அடிக்காதம்மா, விடுமா மாமா, விடுமா.
விடியா விடியா, செத்து தொலை. என்ன உமா, காலையில ஒரு ஜாலியா இருக்க போலயே. அட ஏன்க்கா நீங்க வேற என் பாவத்தை கொட்டிக்கிறீங்க? இந்த ஆளை வச்சுக்கிட்டு என்னால ஒண்ணுமே முடியலக்கா. எங்கேயாச்சும் மண்டையை பிச்சுன்னு ஓடிடலாமோன்னு இருக்கு. அந்த ஆளு சொன்ன மாதிரியே நான் பைத்தியமான கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லக்கா. அட்ட கடவுளே, என்ன சும்மா? ஏக்கா, ஏன்க்கா சிரிக்கிறீங்க? ஏன் கதையை கேட்டா உங்களுக்கு சிரிப்பு சிரிப்பா வருதா? அது இல்லம்மா, கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை தலையை விட்டு ஜிங்கு ஜிங்கு நாடுமா. அந்த கதையெல்லாம் இருக்கு. அங்க மாமியார் காரி உக்காந்து கொடுமையோ கொடுமை அப்படின்னு இங்க வந்தா இங்க அதுக்கு மேல இல்ல கதை இருக்கு. ஏன்க்கா அத்தை என்ன பண்ணாவ? ஆமா போ, நீ தான் மெச்சுக்கணும் அத்தைய. உன்கிட்ட எப்படி இருக்கோ இல்லையாம்மா, அங்க வந்து என்கிட்ட அரைக்கு மீறி டார்ச்சர் பண்ணுது. அது பண்ணு இது பண்ணு அது பண்ணு இது பண்ணு. பேசாம நீயே கூட்டின்னு வந்து 2 நாள் வச்சுக்க. ஏக்கா, நானும் அவங்க இங்க இருந்தா நல்லாதான்க்கா இருக்கும்னு நினைச்சு கூப்பிடுறேன். ஆனா அவங்க வரவே மாட்றாங்கக்கா. நீங்க என்னக்கா பண்ணீங்க? அங்கேயே இருக்காங்க. என்னது, நான் என்ன பண்ணா? விரட்டாத குறைதான். போங்க போங்கன்னு சொல்லியும் பார்த்துட்டேன், அப்பயும் போக மாட்டுது அந்த கிழவி. அங்கேயே உட்காந்து அது பண்ணு இது பண்ணு இது பண்ணு அது பண்ணு என் போட்டு சாவ அடிக்குதுமா. பத்தாததுக்கு சியானா கிட்ட வேற என்னென்னமோ சொல்லி கொடுக்குது. ஏம்மா, சியானாவை நான் எப்படி பார்த்து பார்த்து வளர்த்தேன்னு தெரியுமா? இந்த கிழவி வந்து என்னென்னமோ செல்லம் கொடுத்து அவளை வீணாக்கி வச்சிரும் போல. ஏக்கா, ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? அத்தை நல்லவங்கதான்க்கா, அப்படிலாம் ஒண்ணும் பண்ண மாட்டாவளே. ஆமா, பண்ண மாட்டாவளே. இங்க வந்து உனக்கு வேலை செஞ்சு போட்டுன்னு உனக்கு காசு பணம் எல்லாம் கொடுத்துருக்கோம், அதான் இப்படி பேசுற. சொத்தை கித்த எழுதி வச்சிருச்சோ? நாலு முடி. நீ நல்லவளா இருந்தா உன்கிட்ட பழகுறவளும் நல்ல மாதிரி பழக போறாங்க. சொத்து எழுதி வைக்கிறாங்களாம் சொத்தை. ஏ இழுவ, என்ன யோசிச்சுன்னு இருக்க? அக்கா, அது ஒண்ணும் இல்லக்கா, என்ன பண்ணேன்னு யோசிக்கிறேன்க்கா. நீ ஒன்றும் பண்ண வேணாமா. மதியத்துக்கு என்ன மீன் குழம்பு வைக்க சொல்லியிருக்கு. நீ என்ன பண்ற, மீனை வாங்கி நல்லா குழம்பு வச்சுட்டு நண்டு எறா ஏதாவது வாங்கி பொரியல் பண்ணி எடுத்துட்டு வந்துரு. என்னங்க? எக்கா, ஏன் நீ என்னக்கா செஞ்சீவ? நான் எதுவும் செய்யல உமா. எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துக்க, உடம்பே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, கணக்கணன்னு வேற இருக்கு. ஜுரம் நல்லா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நீ வச்சு எடுத்துட்டு வந்துரு உமா. ஏக்கா, நானே ஒண்டியா எல்லா வேலையும் செய்ய ஒரே கஷ்டமா இருக்குக்கா, அலுப்பா இருக்கு. நீங்களும் கொஞ்சம் வாங்களேன், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
ஏன் எனக்கே உடம்பு முடியாம கிடக்கிறதால தானே நான் இவ்வளோ தூரம் வந்து ஒன்றை செய்ய சொல்றேன். நீ செஞ்சு எடுத்தா. நீ இவ்வளோ கஷ்டப்படுறதுக்காக நான் வேணா உனக்கு செஞ்சு வைக்கிறேன். வீட்டில் தயிர் இருக்கு பார்த்துக்க, நேற்று தயிர், அதை அடிச்சு நல்லா மோர் பண்ணி வைக்கிறேன். எக்கா மோரெல்லாம் ஒரு விஷயமாக்கா, அதையும் நானே செஞ்சுட போறேன். என்னது மோர்லாம் ஒரு விஷயமா? ஐயோ உனக்கு அதுல இருக்க ருசியும் பக்குவமும் தெரியாது. அது எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸா இருக்கவங்க தான் செய்ய முடியும். நான் சொல்றத நீ செய்ய, என்ன சும்மா எகுத்து எகுத்து பேசி நிப்ப. சரிக்கா. எப்பா எப்படியோ இவ தலையில கட்டி வச்சு நம்ம ஜாலியா போய் தூங்க வேண்டியதுதான். ஏ எப்பப்பா ஒரே வெக்கையா இருக்கு. இவ வேற எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. சோத்த குழம்பு பொங்காம எங்கேயாவது ஊரை சுத்தி சுத்தி வரா. வரட்டும் வரட்டும், வரந்தோடனே தானே இருக்கு அவளுக்கு. ஏ வசந்தி, வசந்தி, ஏய் வீட்டுல இருக்கியா இல்லையா? வெளியே வாடி. ஏ யாருமா நீ இப்படி வீட்டு வாசல்ல வந்து நின்னு கத்தின்னு கிடக்க? என்னது வீட்டு வாசல்ல வந்து நான் கத்தின்னு கிடக்கனா? ஏன் நீ ஃபர்ஸ்ட் யாரு? நான் யாரா இருந்தா என்ன, இது என் மொம வீடு. ஓ ராசாக்கு அம்மாவோ? ஆஹா, இப்பதானே தெரியுது நீ போட்டிருக்க நகை நட்டுலாம் ஏதுன்னு. ஏன் என்ன அடி வாங்கின்னு போலான்னு இருக்கியா? யாரு என்னன்னு கேட்டா என்ன வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசின்னு இருக்க? நாக்கு ஈத்து வச்சு அறுத்துருவோம் பாத்துக்கோ. யார் நீ, என்ன வேணும் முத? அறுப்பீரு அறுப்பீரு, அறுப்பீரு அறுப்பீரு. அது வரைக்கும் என்ன என் கையை புளியாங்க பெருசுன்னு இருக்குமா? எங்க உன் மருமகாரி நாலு முடி, அவளை கூப்பிடு. இன்னைக்கு விளக்க மாறால அவளை பிச்சிடுறேன். ஏ என்ன சொன்ன உன்ன? ஓ ஆளை வச்சு அடிக்கிறவ வந்துட்டாளோ அவ. அவ என்னென்ன காரியம் தெரியுமா பண்ணி வச்சிருக்கா? துணி தைக்கேன் துணி தைக்கேன்னு சொல்லி இது வரைக்கும் என் கிட்ட இருந்து 1000 ரூபாய் வாங்கிட்டா. என் மருமகாரி இன்னைக்கு 1000 ரூபாவோட வந்தாதான் சோறு, இல்லைன்னா சோறு கிடையாதுன்னு சொல்லி அடிச்சு பத்திட்டா. ஏய் என்ன சொல்ற நீ? அதெல்லாம் கிடையாது. என் மருமவ நல்ல மருமவ தான். ஏதோ அப்படி இப்படி இருப்பாளே தவிர இதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாளே அவ. அவ ரொம்ப நல்லவ, எனக்கு தெரியும். நீ ஒண்ணு இல்லாத்தி பொல்லாத்தி வந்து சொல்லி இருக்காத. ஏது நான் இல்லாத்தி பொல்லாத்தி சொல்றேனா? 1000 ரூபாய் வாங்கி 6 மாசம் ஆச்சு, துணியும் கொடுக்கல காசும் கொடுக்கல. அப்புறம் மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் வாங்க லோக்கம். என்ன சொல்ற நீ? நான் நினைக்கிறேன் நீ வீடு மாறி வந்திருப்பேன்னு. மரியாதையா வெளியே போ. நல்லா நடிக்கிறாள் மாமியாரும் மருமகளும் சேர்ந்துகிட்டு. இந்த நகைலாம் ஏது இப்படி ஊரடிச்சு உலையில போட்டு தானே? ஏய் வாயை அளந்து பேசு, ஓவரா பேசினா வாயெல்லாம் உடைச்சிருவான். உடப்பீரு உடப்பீரு, தென்னங்கிட்ட தேஞ்சிரும் பாத்துக்க. ஏன் இங்க நீயா உட்காந்து தின்றியே? அந்த காசுல ஒரு ரூபா கூடமா உன் வாய் உள்ள போயிருக்காது. ஏன் நீ குடுக்கறது அந்த காசை? சீ, நீலாம் ஒரு பொம்பளை, இந்தா உன் காசு, தூக்கின்னு ஓடு. ஆமா ஆமா, தூக்கின்னு ஓடுறாங்க. என் காசு வாங்கி வச்சுன்னு இந்த பேச்சு பேசுறியா? இன்னும் 10 பேர் பின்னாடி வருவாங்க, அவங்களுக்கும் எடுத்து வச்சு நில்லு.
இன்னைக்கு வரட்டும் அவளுக்கு இருக்கு. நானும் அவளுக்கு இன்னைக்கு திருந்து வா, நாளைக்கு திருந்து வா, எப்படியா திருத்திடலான்னு பார்த்தா இவளை குடுக்கற விதத்துல கொடுத்து சொல்ற விதத்துல சொன்னாதான் திருந்துவா. கடவுளே, இந்த கிழவி என்ன இப்படி கோபமா உட்கார்ந்துருக்கு? நம்ம ஆக்டிங்க போட்டுற வேண்டியதுதான் வழக்கம் போல. ஏ எப்ப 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 உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி ஒரே வலி, ஜுரம் வேற அடிக்குது. வாந்தி காலையில இருந்து சாப்பிட்டது எல்லாத்தையும் வாந்தி வேற எடுத்துட்டேன். இப்ப என்ன பண்ணுவனோ தெரியலையே. என்னை யாரு பாத்துக்குவா பகவானே? ஐயோ உடம்புலாம் வலிக்கே. எத்தே எத்தே எத்தே, சாட்டி விழா உமா வந்து கொடுத்தாலும் அத்தை சாப்பாடு. எத்தே என்னது எதுவுமே பேச மாட்டேன்? அப்பா தலைலாம் ஒரே வலித்த, ஒரே ஜுரமா வருது. காலையிலேருந்து ஒரே வாந்தி வாந்தியா வருது அத்தை. கொஞ்ச நேரம் உறங்கி எழும்பிடுறத்த. என்ன இந்த கிழவி எதுவுமே சொல்ல மாட்டேங்குது? எத்தே ஆ ஆ கேட்டிருந்தா இருக்கு. சோறு ஆக்கணையா இல்லையா? எத்தே காலையில இருந்து ஒரே மயக்கமா வருவத்தே. வாந்தி வேற நாலஞ்சு வாட்டி எடுத்துட்டேன். நல்லா ஜுரம் அடிக்குது பார்த்துக்கோங்க. 100 ஒரு 100 150க்கு மேலே அடிச்சுன்னு போயின்னு இருக்கு அத்தை. அசைய கூட முடியல அத்தை. அதான் உமா கிட்ட நல்லா ஆயா வந்திருக்காங்க. ஐயோ ஐயோ வாய் குளறி வந்துருச்சு அத்தை. அத்தை வந்திருக்காவ, ஏதாவது வச்சு குத்துரு உமா, என்னால் ஒன்றும் முடியலைன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அத்தை. அவ வச்சே தருவா அத்தை. அதில் ஏதாவது சோறு கீரியை தந்தாதான் அத்தை நானே சாப்பிட்டு மாத்திரை போடணும். ஒன்றுமே முடியல பார்த்துக்கோங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் என்கிட்டே நடிக்க ஆரம்பிச்சிட்டியோ? உனக்கு இன்னைக்கு ஒரு பாடம் இருக்குடி. ஏத்தே என்னால் நிற்க கூட முடியல தே. கொஞ்சம் உறங்கி எலும்புவா. என்னத்தை யோசிக்கிறீவ? ஒன்றும் இல்லை மருமவளே, இதுக்கு ஒரு வைத்தியம் எனக்கு தெரியும் பார்த்துக்க. அதை செஞ்சுன்னு வச்சுக்கேன் ஒரே நல்ல ஓடிவிடும் மருமவளே. அப்படியா அத்தை? சரித்த, ஏதாவது கசாயம் கஞ்சி கிஞ்சி வச்சு கொடுக்க போறீங்களா? சரி அத்தை, நீங்கள் வச்சு கொடுங்க, அப்பயாவது சரியாகுதான்னு பார்ப்போம். நான் செத்த நேரம் உறங்கி எழும்புறேன் அத்தை. சரி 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 மருமவளா, சரி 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 சரி, நீ படு, நான் வச்சு எடுத்தாரேன். எத்தே என்னத்த காப்பி தண்ணியை தான் வைக்க போறீங்களா? சரி அத்தை, கொஞ்சம் சீனி தூக்கலாக போட்டு எடுத்துன்னு வாங்க, அப்பதான் அத்தை எனக்கு பிடிக்கும். சரி மருமவளா, சரி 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 சரி, நீ படு. யாருக்கிட்ட ஆட்டத்தை காட்டுற? இந்த நாலு மணிக்கிட்டே வா. ஏ எப்ப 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 எப்பா உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கே. நம்ம அத்தை வந்துக்கிறாங்க, நம்ம கையால ஆடோ மீனோ கறியோ செஞ்சு போடலான்னு பார்த்தனே, அது முடியாம போச்சே. எப்ப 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 அதில் நான் சக்கரவர்த்தியடா. ஏ எப்பா காலையில இட்லி வாங்க போனது உமா வீட்டுக்கு போனது ஒரே சலுப்பா இருக்கு. சத்த நேரம் உறங்கி எழும்புவோம்.
எத்தே வேணாத்தே, அக்கா பாவம், சூடு போட்டா வலிக்கும். ஏ உமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. எப்ப பார்த்தாலும் வெள்ளந்தியாவே இருக்காத. அவளுக்கு நெசமாவே உடம்பு சரியில்லையா, சூடு போட்டாதான் சரியாகும். உனக்கு தெரியாது. இதெல்லாம் எங்க காலத்து மருத்துவம், உனக்கு என்ன தெரியும்? படார்னு கேட்கும் பாரு. டேய், அக்காக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை அத்தே, இது வேற போட்டா ரொம்ப நாள் ஆகும் தார. இது பாரு, அதெல்லாம் நெசமாவே உடம்பு சரியாத இருக்கவங்களுக்கு எல்லாம் சரியாகும். இந்த மாதிரி புழுவின் திரியிறவங்களுக்கு தான் ஏதாவது ஆகும். உங்க அக்காளுக்கு நெசமாவே உடம்பு சரியில்லை தானே? வா. ஆ சரி தே. இது பாரு, இது வைக்கக்குள்ள அப்படி இப்படி அசையக்கூடாது, இறுக்கி பிடிச்சிக்க என்ன கையா. ஆ சரி தே. எக்கா கத்தாதீங்க, உங்க நல்லதுக்கு தான். நீ சொல்ற பேச்ச கேப்பியா? வீட்ல அடங்கி இருப்பியா? தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணுவியா? ஏ இழுவ தள்ளு. அக்கா என்ன ஏன் தள்ளிவ? அத்தை சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். ஒண்ணு ஏய், நான் ஏன் சொன்ன வச்சுக்க. ஐயோ அம்மா, வலிக்கே வலிக்கே. ஆ அம்மா. ஆ எரி எரி. ஐயோ கிழவி, என்ன பண்ணி தொலைச்ச? என்ன பண்ணா? அது ஒண்ணும் இல்ல மருமவளே, உனக்கு வந்ததெல்லாம் மஞ்ச காமாலை மாதிரி இருந்தது அறிகுறி. அதான் கால்ல சூடு போட்டா சரியாயிடும்னு சூடு போட்டேன். அடி பாவி கிழவி, பழி வாங்கிட்டாளே. நேத்து நீயும் நானும் தானே உட்காந்து மேட்டுக்குடி படம் பார்த்தோம். இந்த யோசனை எனக்கு வராம போச்சே கடவுளே. ஐயோ, நெசமாலே மயங்கி மயங்கி வருது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். பாய். <laughs>